என் பையன் அடிபட்டு கூட என்கிட்ட பேசல செய்யல. அவன் ஹெல்மெட் போட்டிருந்தா என் பையன் இது மாதிரி தவறி இருக்க மாட்டான். ஒரு நாள் கையில் அடிச்சிருந்தா கூட என் பையன் என் கஷ்டம் வந்திருக்கும். ஒரு நாள் நான் அடிச்சு வளர்க்காது போயிட்டேன். அஞ்சு மாதம் ஆகுது. ஃப்ரெண்டுங்க கூட போயிட்டு இந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டான். திருப்பதி ரோடு திருத்தணி ரோ பக்கம்தான் ஆக்சிடென்ட் ஆகி தவறி போயிட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு எடுத்துன்னு போனோம், போய்க்கல, தவறிட்டான் எங்களை விட்டு. அஞ்சு மாதம் ஆகுது. அதான் அவ்வளோதான், அஞ்சு மாதம் ஆகி போச்சு.
பையன் பேர் என்ன, என்ன வேலை பண்றான்?
புருஷோத்தம இருபத்தி ரெண்டு வயசு. ஃப்ரெண்டுங்க தான் கூப்பிட்றாங்கன்னு போனோம். வீட்டிலேருந்து பேசிட்டு ரெண்டாவது அம்மா முகத்தை பார்க்கல போயிட்டான். வேலைக்கு போவான், காசு எடுத்துன்னு வந்து கொடுக்கும் கொடுப்பான், வாங்கின்னு போவான் என் கையிலையும். அதான், வேற எந்த பழக்கம் கிடையாது. எதுவும் சொல்ல பத்து வாட்டி ஃபோன் பண்ணுறாங்க ஃப்ரெண்டுங்க, நான் போகிறேன் போய் வரமான்னு சொல்லிட்டு போனேன், அவ்வளோதான். வேற எதுவும் பண்ணல அவன். திருப்பதி ரோடு முருக்கம்பட்டு கே முருக்கம்பட்டு கேட்லேயே தான் ஆக்சிடென்ட் ஆகிட்டுது, திருத்தணி பக்கத்துலேயே. திருத்தணிக்கும் முருக்கம்பட்டுக்கும் பத்து ரூபாய் சாத்தி போட்டாலாம் இருக்குது. இதோ நாலாவது ஆள் இருக்கிறான் பாரு, போட்டா என் பையன் போட்டா.
இந்த மாதிரி பைக்கெல்லாம் ஓட்டிட்டு போறாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
பைக்கெல்லாம் போகிறவங்க மெதுவாக தான் போகணும். பைக்கெல்லாம் தலைமையடியில் ஹெல்மெட் போகாத போடாது போனது தான் என் பையன் தவறு. ரெண்டாவது என் பையன் அடிபட்டு கூட என்கிட்ட பேசல செய்யலை. அவன் ஹெல்மெட் போட்டிருந்தா என் பையன் இது மாதிரி தவறி இருக்க மாட்டான். என் பையனுக்கு ரத்தம் காயமே நான் பார்க்கல. ஒரு நாள் கையில் அடிச்சிருந்தா கூட என் பையன் என் கஷ்டம் வந்திருக்கும். ஒரு நாள் நான் அடிச்சு வளர்க்காது போயிட்டேன்.
பேர் என்னம்மா?